அன்னை சாரதாமணி தேவியருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. அன்னை சாரதாமணி தேவியருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. முன்னை உலகம் ஈன்ற முதல்வியே தேவியே, முன்னை உலகம் ஈன்ற முதல்வியே தேவியே, இன்னல்கள் எம்மை விட்டே கிட வந்த பேர், இன்னல்கள் எம்மை விட்டே கிட வந்த பேர், அன்னை சாரதாமணி தேவியருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. பரமனருள் வடிவான பராசக்தி, பரமனருள் வடிவான பராசக்தி, பயங்கர ரூபி ஓம் காளி பரமேஸ்வரி, அமரமதளித்திடும் அமுதுடனே பிறந்த, அமரமதளித்திடும் அமுதுடனே பிறந்த, அமலையும் கலை மகளாகிய தேவியும், அமலையும் கலை மகளாகிய தேவியும், பகவான் Ramakrishna பாத பங்கைய மமர், பகவான் Ramakrishna பாத பங்கைய மமர், ஜகமே பணியும் சர்வ சக்தியும் நீயே என், ஜகமே பணியும் சர்வ சக்தியும் நீயே என் அன்னை சாரதாமணி தேவியருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே.
அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நம. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ம் ஜகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணி. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்நிதிம் சந்நிதிம் கிரியா. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான விஷயங்களை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் தர்மனால் கிருஷ்ணன் தூது அனுப்பப்பட்டான். கிருஷ்ணன் அஸ்தினாபுரத்துக்கு வருகின்றான். அங்கே அவனுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவன் தூதாக வந்த விஷயத்தை சொல்லுகின்றான். குறிப்பாக பஞ்சபாண்டவர்களிடமிருந்து அபகரித்த இந்திரபிரஸ்தத்தையாவது அவர்களுக்கு கொடு என்று கேட்கின்றான். துரியோதனன் மறுக்கின்றான். சரி, அவர்கள் வாழ்வதற்கு ஐந்து கிராமங்களையாவது கொடு என்று கேட்கின்றான். முடியாது என்று சொல்லுகின்றான். ஊசி குத்தக்கூடிய அளவுக்கு கூட நிலத்தை அவர்களுக்கு வழங்க முடியாது. வேண்டுமென்றால் என்னை போரில் தோற்கடித்து அவர்கள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நியதியை சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்புகின்றான். அது மட்டுமல்ல, தூதாக வந்த கிருஷ்ணனை கட்டி போட வேண்டும் என்று விரும்புகின்றான். அதற்கான திட்டத்தை தீட்டுகின்றான். கிருஷ்ணன் விஸ்வரூபம் எடுக்கின்றான். இவனுடைய திட்டம் அனைத்தும் நொறுங்கிவிட்டது. மீண்டும் கிருஷ்ணன் அங்கிருந்து அந்த செய்தியோடு எங்கே உபப்ளவியா நகரத்துக்கு வருகின்றான். இந்த உபப்ளவியாவில்தான் பஞ்சபாண்டவர்கள் தங்கியிருக்கின்றார்கள். கிருஷ்ணன் அங்கே வந்து அங்கே அரண்மனையில் என்ன நடந்தது என்பதை மிக விளக்கமாக சொல்லுகின்றான். பஞ்சபாண்டவர்களும் அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய ராஜாக்களும் மற்றவர்களும் பெரியோர்களும் அங்கே இருந்தார்கள்.
அப்பொழுது அங்கிருந்த அரசர்கள் கிருஷ்ணனை நோக்கி கேட்டார்கள், கிருஷ்ணா, அடுத்தது என்ன தீர்வு? நீ தூது சென்றாய், தூது சென்றதும் நம்முடைய விஷயங்களை அவர்கள் கேட்டுக்கொள்ளவில்லை. துரியோதனன் எதற்கும் சம்மதிக்கவில்லை. அதனால் அடுத்த பிர என்ன அடுத்ததாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டார். எல்லோரும் கேட்டார்கள். அப்பொழுது கிருஷ்ணன் சொன்னான், இனி என்ன நடவடிக்கை வேண்டியிருக்கின்றது? அவர்களே ஒன்றுமே கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டார்கள். பஞ்சபாண்டவர்களுக்கு சேர வேண்டிய ராஜ்யத்தையும் கொடுக்கவில்லை, தர்மனுக்கு சேர வேண்டிய அந்த இந்திரபிரஸ்தத்தையும் கொடுக்கவில்லை. ஐந்து தே ஐந்து அதாவது சின்ன கிராமத்தையாவது கொடுக்கலாம் என்று கேட்டு பார்த்தேன், அதையும் கொடுக்கவில்லை. ஊசி குத்த கூட நிலத்தை கொடுக்க முடியாது என்று துரியோதனன் சொல்லிவிட்டான். அவன் சொன்னதை அனைவரும் ஏற்கும் வகையில் அவர்களும் அமைதியாக இருந்து விட்டார். எனவே போர்தான் முடிவு என்பது இரண்டு தரப்பிலும் முடிவாகிவிட்டது. யுத்தமே தீர்வு, நீங்கள் என்ன சொல்லுகின்றீர்கள் என்று சொல். கிருஷ்ணா, வேறு வழி இல்லாமல் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? தர்மத்திற்காகத்தானே நாம் எல்லாம் இருக்கின்றோம். தர்ம வழியில் ஒருத்தன் நடக்க மாட்டேன் என்கின்றான், அவனை சுற்றி உள்ளவர்களும் அவனுக்கு கட்டுப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி இருந்தால் அதற்கு அடுத்த விஷயம் என்ன? பேச்சுவார்த்தைகள்னால எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லக்கூடிய டைமில் என்ற நிலை வரும்பொழுது போர்தான் அடுத்த தீர்வு, போருக்கு நாங்கள் எல்லாரும் தயார்தான் என்று சொல்லுகின்றார். அப்போ இந்த போர் பற்றிய விரிவான ஒரு சர்ச்சை அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த சர்ச்சையினுடைய முடிவில் சில மன்னர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள். அவர்கள் துருபதன், திருஷ்டத்யும்னன், விராடவேந்தன், சிகண்டி, சாத்தியகி, சேகிதான், பீமன் போன்றவர்களெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். ஏனென்றால் ஏழு அக்ஷௌணி படைகள், இந்த ஏழு அக்ஷணி படைகளையும் வழிநடத்துவதற்கு ஏழு திறமையான அரசர்கள் தேவை. அதாவது துரு துருபதன், திருஷ்டத்யும்மன், விராடவேந்தன், சிகண்டி, சாத்தியகி, சேகிதான், பீமன் போன்றவர்களெல்லாம் சேனாதிபதிகளாக அந்த ஏழு அக்ஷணி படைகளுக்கும் சேனாதிபதிகளாக நியமிக்கப்படுகின்றார். சரி, ஏழு அக்ஷௌணி படைகளுக்கும் ஏழு சேனாதிபதிகள் கிடைத்து விட்டார்கள். இவர்களையெல்லாம் தலைமை தாங்கி நடத்துவது யார் என்ற சர்ச்சை வந்தது.
அப்போ ரொம்ப திறமையான ஒருவன் தான் தலைமை தாங்க வேண்டும். எனவே கிருஷ்ணனும் அர்ஜுனனும் ஒரு யோசனையை சொன்னார்கள். இந்த ஏழு அக்ஷௌணி படைகளுக்கும் தலைவனாக, தலைமை சேனாதிபதியாக திரஷ்டத்யும்மனை நாம் நியமிக்கலாம் என்று அனைவரும் அதற்கு ஒப்புக்கொண்டார்கள். ஏனென்றால் திரஷ்டத்யும்மன் விராட மன்னனுடைய அருமை புதல்வன். அவன் செய்த ஹோமத்திலிருந்து, அவன் செய்த யாகத்திலிருந்து அந்த திருஷ்டத்யும்மன் அவனுக்கு மகனாக தேவர்களால் கொடுக்கப்பட்டவன். அவனை எளிதாக வெல்லுவது அழிப்பது என்று என்பது இயலாத காரியம். மிகவும் சிறந்த வீரன். பிறக்கும் பொழுதே சில கலைகளை அவன் தெரிந்திருந்தாலும் முறையாக சில கலைகளெல்லாம் பெரியோர்களிடமிருந்து கற்றுக்கொண்டவன். அந்த துருபதனுடைய முற்கால நண்பனும் பிற்காலத்தில் எதிரியாகவும் இருந்த துரோணாச்சாரியரிடமிருந்தே கலைகளெல்லாம் கற்றுக்கொண்டவன். அப்படிப்பட்ட சிறந்த மாவீரனை அங்கே வந்து தலைமை தளபதியாக சேனாதிபதியாக நியமிக்கப்பட்டவுடன் எல்லோருக்கும் சந்தோஷம். அந்த படைகளெல்லாம் கூச்சலிட்டன. எல்லாரும் திருஷ்டத்யும்மன் கீழே அந்த போருக்காக எல்லாரும் தயாராகினார். வெகு விரைவில் போருக்கான பேச்சுவார்த்தைகளெல்லாம் நடைபெற்றது. போருக்கான இடம் வந்து குருஷேத்திரம் என்று முடிவுமானது. இப்போது இந்த ஏழு அக்ஷோணி படைகளும் ஏழுவரால் நடத்தப்பட்டு அப்படியே அந்த குருஷேத்திரத்தில் சென்று தங்கிவிட்டன. இன்னும் ஒரு சில நாட்களே தான் போருக்காக இருக்கின்றன. அப்போ எல்லா வகையான நடவடிக்கைகளும் வெகு வெகு சீக்கிரமாக அங்கே நடைபெற்று கொண்டிருந்தன. இதற்கெல்லாம் பின்னால் இருந்து அனைத்து ஆலோசனைகளையும் கிருஷ்ணன் வழங்கி கொண்டிருந்தார். கண்ணபெருமான் எங்கே இருக்கின்றானோ அங்கே அருமையான ஆலோசனைகளெல்லாம் இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. பகவான் கிருஷ்ணன் ஆயுதம் எடுத்து போர் செய்வதில்லை என்ற முடிவு எடுத்திருந்தாலும், ஆனால் ஆலோசனைகளை வழங்குவதற்கு எந்த ஒரு இதுவுமே பண்ணிக்கொள்ளவில்லை. தொடர்ந்து ஆலோசனைகளை சொல்லி அவர்களை வழிநடத்தி கொண்டிருந்தார். இதையெல்லாம் அறிந்து கொண்ட துரியோதனன் ஓடி சென்றான். அவனும் ஏற்கனவே போருக்காக தயாராகிவிட்டான். அவன் நேராக பீஷ்மரிடம் செல்லுகின்றான். தன்னுடைய பாட்டனாரை சந்திக்கின்றான். பீஷ்மரை கௌரவ படைக்கு தலைமை தாங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். இப்போ பீஷ்மர் சொன்னார், இங்க பாரு, எனக்கு அஸ்தினாபுரத்தை கட்டி காக்க வேண்டும் என்று நான் எப்பொழுதோ சத்தியம் செய்து கொண்டிருந்து விட்டேன். என்னுடைய தந்தையாருக்கு கொடுத்த வாக்கின்படி நான் இன்றளவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். அஸ்தினாபுரத்தினுடைய நலன் என்னுடைய நலன். எனவே நீ என்ன சொல்லுகின்றாயோ அதை கேட்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இருப்பினும் என்னை வாழ்நாள் முழுவதும் ஒருவன் வேதனைப்படுத்தி கொண்டே இருந்தான். நான் சொல்வதையெல்லாம் கேட்பதே இல்லை. அவன் கர்ணன், உன்னுடைய நண்பன். நீ ஒன்று வேண்டுமென்றால் செய், அவனை தலைமை தளபதியாக கௌரவப்படைக்கு நீ செய்துவிடு, தலைமை த தளபதியாக நீ நிர்ணயித்து விடு. அவன் என்ன சொல்லுகின்றானோ அதுபடி நான் கேட்பதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று சொன்னான். துரியோதனன் அதிர்ந்து போய்விட்டான். தன் பாட்டனாரை வணங்கி, அப்படியல்ல, அது முறையாகாது, தாங்களே என்றும் எங்களை வழிநடத்த வேண்டும், வெற்றியே தங்களிடம்தான் இருக்கின்றது, எனவே நான் தங்களைத்தான் தலைமை சேனாதிபதியாக நியமித்திருக்கின்றேன் என்று சொன்னான். வேறு வழியில்லாமல் அவரும் வந்து ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது இவர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார். இங்கே பார் துரியோதனா, கௌரவர்கள் எனக்கு எப்படியோ என்னுடைய பேர குழந்தைகள், அதே மாதிரி தான் பாண்டவர்களும் என்னுடைய பேர குழந்தைகள். போர் என்பது வெளியில் உள்ளவர்களுக்கு நடக்கவில்லை, ஒரே குடும்பத்தை சேர்ந்த இருவருக்குள் நடக்கின்றது. பாண்டவர்கள் எப்பொழுதும் தர்மத்தின் வழியே நின்று கொண்டிருப்பதால் அவர்களை நான் அழிப்பதில்லை என்று உறுதி எடுத்திருக்கின்றேன். மேலும் உன்னை போன்றுதான் அவர்கள் ஒரே இரத்தத்தை சார்ந்தவர்கள். நீ எப்படியோ அப்படித்தான் பாண்டவர்கள். எனவே அவர்கள் மீது நான் யுத்தத்தை தொடுக்க மாட்டேன். அந்த சேனைகளை அழிப்பதில் நான் சும்மா இருக்க மாட்டேன். அவர்களை வென்று விடுவேன், சேனைகளை எல்லாம் வென்று விடுவேன். ஆனால் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவனை கூட நான் கொல்ல மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய அவர்களும் என்னுடைய பேரப்பிள்ளைகள். இந்த ஒரு விஷயத்தை நான் உன்னிடம் கூறுகின்றேன் என்று முதல் கணமாக அதை சொல்லிவிட்டான். அவனும் சற்று அதிர்ந்து போனான். இருந்தாலும் பரவாயில்லை, எப்படியோ அவர் சேனாதிபதியாக இருந்து வழி நடத்தினால் பரவாயில்லை. பதினாலு அக்ஷணி சேனைகள் நம்பக்கத்தில் இருக்கின்றன, ஏழு தான் அவங்கள்ட்ட இருக்குது. அவன் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது, பாதிக்கு பாதி தான். ரெண்டாவது, அழிவற்றவர் பீஷ்மர், அவரை யாரும் அழிக்க முடியாது.
எத்தனையோ வரங்களை கொண்டவர், விரதபாலன். எனவே அவர் நம்மிடம் இருக்கும்போது நமக்கு தோல்வி கிடையாது என்றெல்லாம் அவன் கங்கணம் கட்டி கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் அந்த யுத்த பூமியை பார்வையிடுவதற்காக கிருஷ்ணனுடைய அண்ணன் பலராமன் அங்கே வந்தான். தேரில் ஏறி வந்தான். வந்து கௌரவ படையை முதலில் பார்வையிட்டான். ஏராளம் படைகள். பஞ்சபாண்டவர்களினுடைய படையை பார்வையிட்டான். அதுல பாதிதான் இருந்தது. ரெண்டு படைகளையும் திருப்பி திருப்பி அவன் பார்வையிட்டான். துரியோதனனை பார்த்தான், பீமனையும் பார்த்தான். இருவரையும் அழைத்தான். அழைத்து பலராமன் சொன்னான், இங்கே பார், நீங்கள் இருவரும் நான் என்னால் கற்பிக்கப்பட்ட வீரர்கள். நான் தான் உங்களுக்கு வந்து முறையாக இரண்டு பேருக்கும் கதாயுதம் சொல்லி தந்திருக்கின்றேன். கதாயுதம் புரிவதில் நீங்கள் இரண்டு பேரும் ஒருவருக்கொருவர் நிகர். என்னிடமிருந்து அந்த கலை முழுவதும் நான் உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றேன். இந்த பூ யுத்த பூமியில் நீங்கள் இருவரும் மோதப் போகின்றீர்கள். எனவே என்னுடைய சீடர்கள் இருவரும் நான் பயிற்றுவித்த அந்த கலைகளை கொண்டு அடித்து துன்புறுவதை பார்ப்பதற்கு நான் விரும்பவில்லை. எனவே நான் யார் பக்கமும் கிடையாது. நான் நேராக காசிக்கு செல்ல விரும்புகின்றேன். வேறும் சில இடங்களில் தீர்த்த யாத்திரை செல்ல விரும்புகின்றேன். இந்த போரை எல்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு எனக்கு மனநிலை சரியில்லை. ஏனென்றால் நான் படித்து கொடுத்தவர்களே ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்ளப் போகின்றீர்கள். எனவே அதையெல்லாம் பார்ப்பதற்கு நான் விரும்பவில்லை என்று சொன்னான். கிருஷ்ணன் ஏற்கனவே அவன் வந்து ஆயுதம் எடுப்பதில்லை என்று முடிவெடுத்திருக்கின்றான். நீங்கள் அதாவது துரியோதனனும் அர்ஜுனனும் கேட்டபடி கிருஷ்ணன் உங்களுக்கு படையை கொடுத்திருக்கின்றான். அவன் ஆயுதம் ஏந்தாமல் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருக்கின்றான். இந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் பார்ப்பதற்கு நான் விரும்பவில்லை, செல்கின்றேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். அங்கே கௌரவர்களில் உள்ள தலைவர்களும் பாண்டவர்களில் உள்ளவர்களும் முக்கியமானவர்களெல்லாம் சந்தித்து பேசுகின்றார்கள். அவர்கள் பெரியோர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து யுத்த நியதி ஒன்றை வகுக்கின்றார்கள். அந்த யுத்த நியதியில் முக்கியமாக சூரியன் மறைந்து அஸ்தமனம் ஆகிவிட்டால் அதற்கு மேல் சண்டை போடக்கூடாது, சண்டையை உடனே நிறுத்திவிட வேண்டும்.
இது முதல் விஷயம். இரண்டாவது, இரவில் எந்த நேரத்திலும் சண்டையே போடக்கூடாது. இரவில் ஒருவருக்கொருவர் எதிரி என்பதை மறந்து நட்பாக பழகிக்கொள்ள வேண்டும். இது இரண்டு. மூன்றாவது, ஆயுதம் ஏந்திய போர் வீரர்கள் ஆயுதம் ஏந்திய போர் வீரர்களை மட்டும்தான் தாக்க வேண்டும். நிராயுதபாணியாக இருக்கக்கூடிய எவனையும் தாக்கக்கூடாது. அறநெறியில் எந்த ஒரு இதுவும் வந்து என்ன செய்யக்கூடாது என்றால் தவறவே கூடாது. போருக்கான அறநெறிகளை எல்லாரும் கை க இது வந்து கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக ஒருவன் போர் செய்ய முடியாமல் போர்க்களத்திலிருந்து பயந்து புறமிதுகு கொண்டு அவன் ஓடிவிட்டால் அவனை தயவு செய்து கொல்லக்கூடாது. அவன் கௌரவர்களாக இருந்தாலும் சரி, பாண்டவர்களாக இருந்தாலும் சரி, அவனை கொல்வதை உடனே நிறுத்திவிட வேண்டும். பிறகு ரதத்தில் வரக்கூடிய பெரிய வீரர்கள், ரதத்தில் ஏறி வரக்கூடிய மன்னர்கள் ரதத்தில் இருக்கக்கூடிய மன்னர்களுடன் மட்டும்தான் போர் செய்ய வேண்டும். இந்த மாதிரி ரதத்தில் வரக்கூடிய வீரர்கள் ரதத்தில் வரக்கூடியவன், குதிரையில் ஏறி வரக்கூடிய வீரர்கள் குதிரையில் வரக்கூடியவர்களிடம்தான் போர் செய்ய வேண்டுமே தவிர கீழே சும்மா நின்று இருக்கக்கூடியவனை கொல்லக்கூடாது. அதே மாதிரி முரசு, சங்கநாதம் போன்றவையெல்லாம் போரை தொடங்குவதற்கு முன்பாக சங்கநாதம் ஊதி அந்த போரை ஆரம்பித்து வைப்பார்கள், முரசு கொட்டுவார்கள். போர் தொடங்கும் போது அவர்களை முதலில் யாரும் தொடக்கூடாது, தீர்த்து கட்டக்கூடாது. அவர்களெல்லாம் போருக்கு அப்பாற்பட்டவர்கள். அதே மாதிரி போர் நிறுத்தும் போதும் வந்து சங்கு ஏதாவது ஊதுனாலும் அவனை வந்து கொல்லக்கூடாது, உடனடியாக நிறுத்தி விட வேண்டும். அவர்களெல்லாம் போரில் கலந்து கொள்ளாதவர்கள், நடுநிலை வகிக்கக்கூடியவர்கள் போன்ற நிறைய நியதிகளை எல்லாம் அங்கே வகுக்கின்றார்கள். அதை இரண்டு தரப்பினர்களும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதற்கு பிறகு போருக்கான தேதி வரை அவர்கள் குறைக்கின்றார்கள். எப்பொழுது முதல், எந்த சமயம் முதல் போரை நாம் தொடங்க வேண்டும் என்றெல்லாம் அந்த நியதியை குறிப்பிடுகின்றார். இப்படியாக காலம் நேரமானது கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் அங்கே திடீரென்று அரண்மனையில் திருதராஷ்டிரன் அவையில் வியாச மகரிஷி திடீரென்று தோன்றுகின்றார். பெரிய ஞானி. அவரும் வந்து என்னதுன்னு சொன்னா பீஷ்மருக்கும் மூத்தவர், அந்த குரு வம்சத்தினுடைய தலைவர் என்று சொல்லலாம். அப்படிப்பட்டவர் திருதராஷ்டிரனிடம் சொல்லி, திருதராஷ்டிரா, பலமுறை நான் உன்னை எச்சரித்தும் நீ வந்து சரியாக எதுவும் செய்யவில்லை.
உனக்குள்ள புத்திரபாசமே அதற்கு வந்து காரணம். இருப்பினும் இதனுடைய விளைவை பற்றி நான் சொல்லுகின்றேன். மிகப்பெரிய போராக இருக்கும். பாரத போர் என்பது மிகப்பெரிய போர். பாரத போரினுடைய அர்த்தமே அப்படிதான், மிகப்பெரிய போர் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அந்த போர் பயங்கரமான போர். அதை ஒரு பக்கம் கிருஷ்ணன் இருந்து நடத்தி கொண்டிருக்கின்றான். அவன் தர்மத்தின் சொரூபி. உனக்கு தான் அந்த பார்ப்பதற்கு கண் இல்லை. அதனால இந்த போர் தொடங்கும் போது உனக்கு பார்ப்பதற்கு பார்வை சக்தியை நான் தருகின்றேன். பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம். இன்றைய காலகட்டத்தில எல்லாம் இப்படிப்பட்ட மனிதர்கள் இருந்தால் எத்தனையோ பேருக்கு பார்க்கக்கூடிய சக்திகளை நம்ம வந்து கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு நேரம் வரும்பொழுது திருதராஷ்டிரனுக்கு எவ்வளவு அற்புதமாக சொல்லி கொடுக்கின்றார். திருதராஷ்டிரா, நீ உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லாவற்றையும் பார்க்கக்கூடிய அளவுக்கு உனக்கு கண் தருகின்றேன் என்று. ஆனால் அவன் வந்து பாருங்க, பகவானே எனக்கு கண்ணே வேண்டாம், நான் பார்க்கக்கூடிய சக்தி எனக்கு வேண்டாம், அந்த சக்தியே எனக்கு வேண்டாம், என்னால் பார்த்து சகிக்க முடியாது. அதனால இங்க எனக்கு பக்கத்துல மந்திரிகளில் சிறந்தவனான சஞ்சயன் இருப்பான், அவனுக்கு தாங்கள் அந்த ஞானத்தை அளியுங்கள். அவன் இங்கிருந்தபடியே அங்கு பார்த்து என்ன நடக்கின்றது என்பதை அவன் எனக்கு தெரியப்படுத்த வேண்டும், அது மட்டும் எனக்கு போதும், அந்த மாதிரி ஒரு வரத்தை தாங்கள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். அப்போ வந்து வியாச பகவான் சொன்னான், சரி உனக்கு கண் தருகின்றேன் என்று சொல்லி நீ அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டாய், சஞ்சயனுக்கு அந்த ஞானத்தை நான் கொடுக்கின்றேன், அவன் இன்றிலிருந்து மிகப்பெரிய ஞானியாக மாறுவான், அவனுக்கு ஞான கண் கிடைக்கும், அவன் அந்த ஞான கண்ணின் உதவியினால் இங்கிருந்தே சாதாரணமாக உன்னுடைய அவையிலிருந்தே போர்க்களத்தில் என்ன நடக்கின்றது என்பதை பார்த்து கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்தில் எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு பெரிய கிரிக்கெட்டையோ அல்லது எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு பெரிய கும்பாபிஷேகத்தையோ மிக தெளிவாக நமக்கு கருவிகள் மூலமாக நம்முடைய கண் முன்னாலேயே அல்லது நாம் கையில் வைத்திருக்கக்கூடிய நம்முடைய அந்த அலைபேசி வழியாகவே எல்லாத்தையும் கண்டுகளிக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்றது. எத்தனையோ கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்திலிருந்து இந்த பக்கம் பார்ப்பதற்கான வசதிகள் இருக்கின்றது. அந்த காலத்திலும் இது போன்ற விஷயங்கள் இருந்திருக்கின்றது. பகவான் வியாச பகவான் அன்றைய காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு சக்தியை முதன் முதலில் சஞ்சயனுக்கு கொடுத்திருக்கின்றார். இப்போ சஞ்சயன் வந்து அங்கே போர் நடக்கும்போது என்ன நடக்கின்றதோ அதை உட்கார்ந்த இடத்திலிருந்து பார்த்து அதை திருதராஷ்டிரனுக்கு விளக்கி சொல்லக்கூடிய ஒரு நிலையில் அவனுக்கு அந்த சக்தியானது கொடுக்கப்பட்டது. இப்போ வந்து போர் துவங்க போகின்றது. அர்ஜுனன் கிருஷ்ணனிடம், அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக கிருஷ்ணன் வருகின்றான். கிருஷ்ணா, என்னை முதன் முதலில் கௌரவர்களுக்கு யார் வந்து தலைமை தாங்கி இந்த போரை நடத்துகின்றார்களோ அவர்கள் பக்கத்தில் என்னை கொண்டு விடு என்று சொல்லுகின்றார். அப்போ அங்கே வந்து கிருஷ்ணன் வந்து சரி என்று சொல்லி தேரை வந்து பீஷ்மரின் முன்பு கொண்டு நிறுத்துகின்றான். அங்கே பீஷ்மர் இருக்கின்றார், பிதாமகர். அவருக்கு பக்கத்தில் துரோணாச்சாரியார் இருக்கின்றார். இந்த மாதிரி பெரியவர்களெல்லாம் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கின்றார். அர்ஜுனன் ஓடி சென்றான், பீஷ்மரை வணங்கினான். அவரிடம், பிதாமகரே, நான் வந்து தங்களை தாக்குவது முறையல்ல, இருப்பினும் நிலைமை அப்படி இருக்கின்றது, எனக்கு தாங்கள் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அவர் அனைத்தும் தர்மத்தின் வழி நடக்கட்டும் என்று அனுகிரகம் பண்ணினார். தன்னுடைய குருவை இடம் ஓடி சென்றான். அவரிடமும் கைகூப்பி வேண்டினான். அவனால் பேச முடியவில்லை, வணங்கிவிட்டு வந்து விட்டான். தர்மன் என்ன செய்தான் என்றால், அதற்கு ஒரு படி மேல் தன்னுடைய சட்டைகள் எல்லாத்தையும் கலத்தி வைத்து விட்டான். அங்கே போருக்கு சென்ற கவசத்தை எல்லாம் வைத்து விட்டான். போருக்கு எடுத்து சென்ற ஆயுதங்களை எல்லாம் கீழே போட்டான். ஓடி சென்றான். பிதாமகரை சுற்றி வந்தான். காலில் விழுந்து வணங்கினான். நீங்கள் என்னுடைய எங்களுடைய குடும்பத்தின் மூத்தவர், தங்களை அழிப்பது எங்களுடைய லட்சியம் அல்ல என்று பேசியவுடன் அவர் வந்து அவனுக்கு, நீ தர்மத்தின் சொரூபி, உனக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று ஆசீர்வதித்தார். ஓடி சென்றார். நேராக துரோணாச்சாரியாரை மூன்று முறை வலம் வந்தார். அவருடைய பாதங்களை தொட்டு வணங்கினார். அப்பொழுது துரோணாச்சாரியார் ரொம்ப மனமகிழ்ந்து, உன்னுடைய தர்மம் வந்து உன்னை காப்பாற்றும் என்று சொல்லி ஆசீர்வாதம் பண்ணினார். இப்படியாக போர் துவங்கக்கூடிய ஒரு நிலை அங்கே வந்தது. இனி வரக்கூடிய விஷயங்களையெல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.